எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் மாவு எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியை மாவில் சேர்த்து நல்லா கரைச்சிக்குவோம். ஸ்டவ்வில் ஸ்டவ்வில் அடிகனமான பாத்திரம் வச்சுட்டு மாவு எடுத்த அதே டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சூடானதும் நம்ம கரைச்சி வச்ச மாவை கலந்து விட்டுட்டு இதில் சேர்த்து நல்லா வேக வைக்கணும். நமக்கு மாவு நல்லா வெந்து வந்தால் தான் நமக்கு ஜீரணமாகும். தேவையான உப்பு சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறி நமக்கு நல்லா பபுள்ஸ் வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்குவோம். நம்ம சேனலில் மற்ற Ragi recipes லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்குவோம். இது ஆறுனதுக்கப்புறம் தேவையான அளவு ஒரு பவுலில் சேர்த்துட்டு தயிர் அல்லது மோர் அதையும் தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்துக்குவோம். தண்ணியும் நீங்கள் தேவைப்பட்ட அளவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு நான் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி பச்சை மிளகா கூட இடித்து சேர்த்துக்கலாம். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ராகி கூழ் நம்ம ச வெயில் காலங்களில் அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே நல்லது. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.